ஒரு தோட்டத்தில் நிறைய குரங்குகள் இருந்தன. பல வருடங்கள் அங்கேயே இருந்ததால் தோட்டக்காரனுக்கு நண்பர்களாயிருந்தன. தோட்டக்காரன் செய்யும் காரியங்களை பார்த்து பார்த்து குரங்குகளும் அவற்றை செய்து விளையாடும். ஒரு முறை தோட்டக்காரன் பக்கத்து ஊருக்கு போக வேண்டியிருந்தது. அப்போ தோட்டக்காரனுக்கு ஒரு ஐடியா தோன்றியது. தான் ஊருக்கு போகும் காலத்தில் குரங்குகளை தோட்டத்துக்கு தண்ணீர் ஊற்றச் சொல்லலாமே என்று நினைத்தான். குரங்குகளை அழைத்து விஷயத்தை சொன்னான். குரங்குகளுக்கு சந்தோஷம். ஆனால் அவற்றுக்கு ஒரு பிரச்சனை. எந்த செடிக்கு எவ்வளவு தண்ணீர் ஊற்றுவது என்று தெரியல. அது ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்ல. வேர் பெருசா இருந்தா நிறைய தண்ணீர் ஊத்துங்க, சின்ன வேரா இருந்துச்சுன்னா கொஞ்சமா ஊத்துங்க என்று யோசனை சொன்னான். வெளியூர் போய் திரும்பி வந்து தோட்டத்தை பார்த்த தோட்டக்காரனுக்கு அதிர்ச்சி. அத்தனை செடிகளும் பிடுங்கப்பட்டு காய்ந்து கிடந்தன. என்னாச்சு என்றான் தோட்டக்காரன். வேர் பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பார்க்கிறதற்காக செடியெல்லாம் பிடுங்கினோம் என்றன குரங்குகள். கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: புத்தி இல்லாதவர்களிடம் பொறுப்பை கொடுப்பது புத்தி இல்லாத செயல்.